பாருங்க, இன்றைக்கி வந்து குண்டுமல்லி செடிக்கு களை பறிக்கிறாங்க. எங்கள் அண்ணன் முடிஞ்சு கொத்துக்காரு, நானும் பெருமாள் அண்ணன் மூணு பேரும் வந்துக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு கால் தலை விழுந்து தலை விழுந்து களை பறிக்கிறோம். களை பறிச்சுட்டு அப்படியே திட்டு மேலே இருக்கிறது சுரண்டி சுரண்டி விடுறோங்க. எங்கள் கொத்துக்காரு அங்கே கால் பிடிச்சி களை பறிக்கிறாரு. எவ்வளோ சுத்தமாக எடுத்துக்கிட்டு குண்டுமல்லி செடி. பாருங்க, குண்டுமல்லி செடி, கனகாமர செடி ரெண்டும் களை பறிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே வயலில் நட்டுக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க கனகாமரம். பாருங்க, தலை விழுந்து இந்த கால் நான் வந்துட்டுக்கிறேன். அந்த கால் எங்கள் அண்ணன் வராரு, கொத்துக்கார அந்த கால் வராரு பாருங்க. பயங்கரமான பூண்டு செதுக்கி விட்டு எவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டுக்கிறவங்க பாருங்க. கனகாமரம், குண்டுமல்லி, கொத்துமல்லி, பன்னீர் ரோஸ் எல்லாம் இருக்குது ஒரே வயலில்.
கொத்த மட்டும் ஒன்றும் கேட்க மாட்டீங்களே.
பாருங்க, கொத்துக்கார் வந்து அந்த கால் சுத்தம் பண்ணுறாரு. பாருங்க, எந்த அளவுக்கு பூண்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டுக்கிறோங்க பாருங்க.
சத்தியமாக சொல்கிறேன், உங்களை வச்சு வேலை செஞ்சீங்கன்னா அடிக்காது.
பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
உங்களை வச்சு யாரும் வேலை செஞ்சிடாதீங்க.
பாருங்க, பயங்கரமான வெயில் அடிக்குது.
இதுக்கு மட்டும் 3.25 லட்சம் டெண்டர் பேசுங்கிறாங்க.
அண்ணன் கொஞ்சம் தூரம் விளம்பி போகிறாரு, நான் கொஞ்சம் தூரம் விளம்பி போகிறேன், ரெண்டா பக்கம். அவ்வளோதான், நல்லா தண்ணி அதனால. சுத்தமாக களை கொத்தி முடிச்சாச்சு. அவ்வளோதான், எடுத்து கட்டி முடிச்சாச்சு.
மொத்த வயலுமே களை பறித்து முடிச்சாச்சு. குண்டுமல்லி, கனகாமரம், பன்னீர் ரோஸ் மூணு. பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக எடுத்து கட்டியிருக்கோம் பாருங்க. தண்ணி நல்லா நிரம்பி நிற்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், மதியம் ஆயிடுச்சு. அவ்வளோ கிளம்பிட்டோம். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையிலேருந்து மூணு பேர் எடுத்து கட்டினாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் குண்டுமல்லி செடி.